வணக்கம். இன்றைய செய்தி காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்த்து என்னுடைய சேனலை வலுப்படுத்துங்கள். இனி செய்தி காணொளிக்குள் செல்லலாம், வாருங்கள். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அண்மையில் அவருடைய உத்தியோக பூர்வ அலுவலக அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இந்த துப்பாக்கி சூடு நடத்தியவர்களை தேடி போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் 50க்கும் மேற்பட்ட சிசிடிவி காணொளிகளை பரிசீலித்திருக்கின்றார்கள். அதற்கமைய முதல் இந்த இரண்டு துப்பாக்கிதாரிகளும் ஒரு மோட்டார் சைக்கிளில் பயணித்ததாகவும், பின்னர் இரண்டு பேரும் வெவ்வேறு தனித்தனி மோட்டார் சைக்கிள்களில் பயணித்ததாகவும் விசாரணையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதன் பின்னர் அந்த அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளின் நம்பரை அவர்கள் மாற்றி மாற்றி பயணித்ததாகவும் தெரிவிக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிளின் இலக்கத்திற்கு இவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டியதன் மூலம் இவர்கள் இலக்கத்தை மாற்றி அமைத்திருக்கின்றார்கள் என்று விசாரணையாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதன் மூலம் இவர்கள் விசாரணையாளர்களை திசை திருப்ப முயற்சித்திருக்கின்றார்கள். ஆனால் விசாரணையாளர்கள் பல சிசிடிவி காணொளிகளை பார்வையிட்டதன் மூலம் இதை உறுதி செய்திருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்க சிஐடியினருக்கு ஒரு புலனாய்வு தகவல் ஒன்று கிடைக்கின்றது. இந்த குறிப்பிட்ட துப்பாக்கிதாரியும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரும் கெக்கராவையில் இருக்கின்ற 50 வீட்டு பகுதியிலே இவர்கள் பதுங்கி இருப்பதாக ஒரு தகவல் கிடைக்கின்றது. இந்த தகவலுக்கு அமைய சிஐடியினர் நேற்று இரவு அந்த பகுதிக்கு சென்றிருக்கின்றார்கள். கெக்ராவ பகுதிக்கு சென்று அந்த குறிப்பிட்ட இரண்டு பேரும் அந்த வீட்டில் இருப்பதை உறுதி செய்த பின்னர் இன்று காலை அந்த குறிப்பிட்ட வீட்டை, கெக்ராவில் அமைந்திருக்கின்ற 50 வீட்டு பகுதியில் இருக்கின்ற அந்த குறிப்பிட்ட வீட்டை அவர்கள் முற்றுகையிட்டார்கள். முற்றுகையிட்டதன் போது 3 பேர் அங்கு கைது செய்யப்படுகின்றனர், ஒரு பெண் உட்பட. ஆனால் ஒருவர் போலீசாரோடு ஏற்பட்ட மோதல் கைகலப்பின் பின்னர் தப்பி ஓடியதாக போலீசாரினால் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தப்பி ஓடிய நபர் தான் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திய நபர் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த கைது செய்யப்பட்ட 3 பேரில் இந்த சூட்டு சம்பவத்துக்கு உதவியாக இருந்தவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இதில் ஒரு பெண்ணும் அடங்குகின்றார் என தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக போலீசார் மேலும் தெரிவிக்கையிலே, கெக்ராவையிலே இந்த வீடுதான் போதைப் பொருளை விநியோகிப்பதிலே ஒரு மத்திய ஸ்தானமாக திகழ்ந்துள்ளதாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாகவும் போலீசார்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த வீட்டை முற்றுகையிட்ட போது போலீசார் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதேவேளை அங்கே கிடைத்த 12 லட்சம் ரூபாய் 1.2 மில்லியன் பணத்தையும் போலீசார் கைப்பற்றி இருக்கின்றார்கள். தப்பிச் சென்றவரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களினுடைய உதவியை நாடியிருக்கின்றார்கள். அதற்கமைய அந்த குறிப்பிட்ட தப்பிச் சென்ற இந்த சூட்டு சம்பவத்தை நடத்திய நபரின் பெயர் விவரங்களையும் போலீசார் பொதுமக்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கமைய இந்த குறிப்பிட்ட நபர் அங்குலுகம பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அவரின் பெயர் ஹக்மன பரணில் எனகே ருவான் தாரக என்றும் இவர் 5 அடி 6 அங்குலம் உயரமானவர் என்றும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றார். இவரது வலது கையின் மேல் புறத்திலே அனுராட என்று ஆங்கிலத்திலே பச்சை குத்தப்பட்டுள்ளதாகவும் அவரது இடது கை மேற்புறத்திலே சுயாதீன வாழ்க்கை என்று சிங்களத்திலே பச்சை குத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இவரை அடையாளம் காணுவதற்காக இவர் தொடர்பாக ஏதாவது தகவல்கள் கிடைத்தால் சிஐடியினருக்கு வாட்ஸ்அப் மூலம் 0718598888 என்ற நம்பருக்கும் அல்லது நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினருடைய 011 233 71 62 என்ற நம்பருக்கோ அல்லது 071 859 20 87 என்ற இலக்கத்துக்கோ தொடர்பு கொண்டு அவர் தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
லசந்தவின் கொலையாளி இவர்தான். இவர் இப்பொழுது இன்று மாலை அளவில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
அடுத்ததாக யாழ்தேவி ரயிலின் தலைமை கட்டுப்பாட்டாளர் கைது செய்யப்பட்டது தொடர்பான செய்தியை பார்ப்போம். யாழ்தேவி காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி நேற்று பயணித்த யாழ்தேவியினுடைய தலைமை கட்டுப்பாட்டாளர் அனுராதபுரத்தில் வைத்து நேற்று 2:40 மணியளவிலே கைது செய்யப்பட்டார். இவர் மதுபானம் அருந்தியதாக குற்றஞ்சாட்டப்பட்டு மதுபானம் அருந்திய நிலையிலே ரயில்வே பாதுகாப்பு ஊழியர்களால் இவர் கைது செய்யப்பட்டு பின்னர் போலீசாரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக கையளிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படவிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. பிறகு யாழ்தேவி ரயிலுக்கு புதிய தலைமை கட்டுப்பாட்டாளர் நியமிக்கப்பட்டு யாழ்தேவி ரயில் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டது. அடுத்ததாக போலீசார் ஒரு வேன் மீது ரத்மலானையில் வைத்து துப்பாக்கி சூடு நடத்திய சம்பவம் பற்றிய விடயத்தை பார்ப்போம், தகவலை பார்ப்போம். பிலியந்தலையிலிருந்து பயணித்த வேன் ஒன்று கோலுமடம சந்தியிலே போக்குவரத்து போலீசாரினால் அவர்களுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய வேனை நிப்பாட்டாது தொடர்ந்து பயணித்ததன் காரணமாக போலீசார், அந்த போக்குவரத்து போலீசார் அந்த வேனை மோட்டார் சைக்கிளில் துரத்தி சென்றனர் அதை நிப்பாட்டுவதற்காக. போலீசார் வந்து புலகடை சந்திக்கு அண்மையிலே வேனினுடைய முன் டயரை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள். பின்னர் பின் டயரிலே ஒன்றையும் துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள். அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட பின்னரும் கூட அந்த குறிப்பிட்ட வேன் வந்து தொடர்ந்து பயணித்து கொண்டிருந்தது. தொடர்ந்து பயணித்து அந்த வேன் வந்து ரத்மலானை புயரத நிலையத்துக்கு அருகில் சென்று அவர் போலீசாரினால் மறிக்கப்பட்டு நிப்பாட்டி விட்டு அந்த வேனிலிருந்து அவர் தப்பியோட முற்பட்டு சிறிது தூரம் ஓடி இருக்கின்றார். ஓடி பிறகு தானே கீழே விழுந்து காயப்பட்டு இரத்த காயத்துக்குள்ளானார். அந்த நிலையிலே போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். போலீசார் வந்து இந்த வேனை துரத்தி பின்தொடர்ந்து செல்லும் போது போலீசார் அதை வீடியோ காணொலியாக எடுத்திருந்தார்கள். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு திரைப்பட பாணியிலே ஒரு வேனை போலீசார் துரத்துவது போன்ற காட்சி அமைந்திருந்தது. பின்னர் இந்த காயப்பட்ட நபர் கைது செய்யப்பட்ட பின்னர் அவரை சிகிச்சைக்காக கலுபோயில வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அதேவேளை இந்த நபர் வந்து கல்கிரியாகம பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் இவர் வந்து சுற்றுலா போக்குவரத்து நடத்துபவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவர் மது போதையிலே இருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர் தொடர்பான ஏன் இவர் வந்து போலீசார் நிப்பாட்ட சொல்லி அறிவுறுத்திய பின்னரும் பல வாகனங்களை அடித்து கொண்டு சேதப்படுத்தி கொண்டு இவர் பயணித்ததன் நோக்கம் என்ன என்று போலீசார் தொடர்ந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்ததாக பெக்கோ சமனிடம் இருந்து மாதம் 3.5 லட்சம் ரூபாவை ஊவா மாகாண போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் பெற்று வந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது தொடர்பான தகவலை பார்ப்போம். பெக்கோ சமன் இந்தோனேஷியாவில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வந்த பின்னரும் இந்த அவர் வந்து இயக்குகின்ற அவருக்கு சொந்தமான இரண்டு சொகுசு அதிசொகுசு பஸ்களில் ஒரு அதிசொகுசு பஸ்ஸுக்காக, அதாவது மொனராகலையிலிருந்து கொழும்பு நோக்கி இயக்குவதற்கான உரிமம் பெற்ற உரிமத்துக்காக இந்த குறிப்பிட்ட முன்னாள் ஊவா மாகாண போக்குவரத்து அதிகார சபையின் தலைவருக்கு மாதம் மாதம் 3.5 லட்சம் ரூபாவை பெக்கோ சமன் செலுத்தி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் கைது செய்யப்பட்ட பின்னரும் அந்த 3.5 லட்சம் ரூபாய் அந்த குறிப்பிட்ட நபருக்கு செலுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் விசாரணைகளில் கண்டறிந்துள்ளார்கள். இது சம்பந்தமாக பெக்கோ சமனிடம் விசாரித்த போதுதான் இந்த தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த பெக்கோ சமனின் மைத்துனர் தான் பெக்கோ சமன் கைது செய்யப்பட்ட பின்னர் அவருடைய நிதி தொடர்பான விடயங்களை கையாளுகின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இவரின் கைதுக்கு பின்னரும், பெக்கோ சமனின் கைதுக்கு பின்னரும் இந்த 3.5 லட்சம் ரூபாய் அந்த குறிப்பிட்ட முன்னாள் அதிகாரிக்கு செலுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் இந்த 3.5 லட்சம் ரூபாய் கொடுப்பனவை தொடர்பாக சிஐடியினர் வந்து குறிப்பிட்ட முன்னாள் ஊவா மாகாண போக்குவரத்து அதிகார சபையின் தலைவரை விசாரணைக்காக அழைக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. இத்தோடு இந்த செய்தி காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.